ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் உங்கள் இயற்கை காதலன். இன்றைக்கி எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் காலையிலே குளித்து ரெடியாகி ஒரு ஹோட்டலில் சாப்பிட போனோம். தோசை நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன, தோசைக்கான பில்லு தான் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அது ஒரு பெரிய கதை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க மக்களே? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். அப்புறம் நாங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு சரி வெளில கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டோம். இன்றைக்கி எங்களோட பயணம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை திருமூர்த்தி வாட்டர் ஃபால்ஸ். அதுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா உக்கடத்தில் பார்த்திங்கன்னா புதுசாக ஓப்பன் பண்ண அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் டைம் அதில் ட்ராவல் பண்ணுறேன், என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் போனீங்கன்னா மறக்காமல் அந்த ஃப்ளேவரை மிஸ் பண்ணாமல் ஒன் டைமாவது நீங்கள் ட்ராவல் பண்ணி பாருங்கள். புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நம்ம அந்த லேக்கோட வியூலாம் நம்ம வந்து கீழேருந்து தான் பார்த்துருப்போம். ஆனால் மேலேருந்து கழுகு பார்வையில் நம்ம பார்த்ததே இல்லை. கழுகு பார்வையில் பார்க்குறப்போ இன்னும் ரொம்ப பிரம்மாண்டமான அழகாக இருக்குது. அதுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. நானும் என் சகோவும் தான் போயிட்டுருக்கோம். என் சகோ தான் வீடியோகிராஃபர். Thanks for videographer. நாங்கள் இங்கேருந்து அப்படியே பைக்கை ஸ்டார்ட் பண்ணி பொறுமையாக அப்படியே போயிட்டு போகிற வழியில எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி போய்க்கிட்டே இருந்தோம். உண்மையை சொல்லணுங்க, அந்த கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடு அப்படின்றது உண்மையிலே பைக்கர்ஸ்க்கான ஒரு ரோடுன்னே நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ரோடு அது. நம்ம எவ்வளோ பைக்கில் ஸ்பீடு இருக்கோ அவ்வளோ வேகமாக நம்ம போய்க்கலாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. பட் அதுக்காண்டி ரொம்பவும் எல்லாருமே ரொம்ப ஸ்பீடாகவும் போகக்கூடாது. ஒரு கரெக்டான ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். பார்த்து பத்திரமா சேஃபாக ரைட் பண்ணுங்கள், அதுதான் எல்லாத்துக்கும் நல்லது. எல்லாமே அந்த சீனரிக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ரோடாக இருந்தாலும் சரி, இல்லை கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடாக இருந்தாலும் சரி, அந்த ஹைவே வந்து பார்த்திங்கன்னா செம்ம வேறு லெவலு. ஒவ்வொரு பிளேஸுமே அந்தளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி பக்கம் நெருங்கிட்டாலுமே அழகான காற்று எல்லாமே அழகாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து திருமூர்த்தி வாட்டர் ஃபால்ஸ் போகிற வழியில் ஒரு இடம் லொக்கேஷன் நல்லா இருந்துச்சு. அந்த இடத்துல பைக்கெலாம் நிப்பாட்டிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு கொஞ்சம் அலப்பறை கொடுத்துட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒரு கதை.
அப்புறம் பார்த்திங்கன்னா நானும் என் சகோவும் செல்ஃபிலாம் எடுத்தோம். செல்ஃபி எடுத்துகிட்டு சரி போதும் டைம் ஆயிடுச்சு, நம்ம லொக்கேஷன் போக வேண்டிய லொக்கேஷனுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு மறுபடியும் நாங்கள் அப்படியே பைக்கை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிட்டோம். ஃபோட்டோஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், வேறு லெவல் லொக்கேஷன், நேச்சர் ப்ளேஸ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சர் தான். வயக்காடு, வயல்வெளி எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கே நமக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நம்ம சிட்டிக்குள்ளேயே இருந்துட்டு நம்ம திடீர்னு அந்த கிராமத்து சைடு போகிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் போனீங்கன்னா மறக்காமல் போகிற வழியில் இந்த மாதிரி லொக்கேஷன்லாம் பார்த்து ஃபோட்டோ எடுங்க, வீடியோஸ் எடுங்க, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போகிற வழி எல்லாமே வாய்க்கால் தான், அதுக்கு அளவே கிடையாது. எப்படியும் ஒரு 4-5 வாய்க்காலாவது நாங்கள் கிராஸ் பண்ணி போயிருப்போம். கிராமத்து வழியாக தான் போச்சு பாதை. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே போகிற வழி எல்லாமே பார்த்துட்டே போயிட்டே இருந்தோம். டேமுக்கு வந்துட்டோம். இதான் பார்த்திங்கன்னா டேமு. இந்த டேமை தாண்டி தான் நம்ம வந்து அந்த கோயிலுக்கு போகணும். அந்த கோயிலுக்கு அப்புறம் தான் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்கள் போனீங்கன்னா இந்த டேம்லலாம் நிப்பாட்டி கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் ஆர் 10 மினிட்ஸாவது நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஒரு ட்ராவல்னு ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் கொஞ்சம் ஃபீல் ஆகும். நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. நாங்கள் போன டைம்லலாம் நாங்கள் ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு half an hour 15 minutes அந்த மாதிரி டைம் எடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே இருக்க இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் நானும் என் சகாவும் கலாய்ச்சிக்கிட்டு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் கலாய்ச்சிக்கிட்டோம். கலாய்ச்சிக்கிட்டு அப்படியே நாங்கள் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருந்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் திருமூர்த்தி வாட்டர் ஃபால்ஸ், அதாவது அந்த கோயில். இது வந்து என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம வந்து நடந்து போயிட்டுருக்கோம். இது வந்து ஓப்பனிங் இருக்கும். சைடில் வந்து பார்த்திங்கன்னா சைட்லேயும் பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. அதுக்கு வந்து இப்போ பைக்குக்கு வந்து 10 ரூபா அவங்க அலாட் பண்ணாங்க. மற்றபடி எதுவும் கேட்கல. காருக்கு எவ்வளோன்றது சரியாக எனக்கு தெரியல. இப்போ நம்ம போகிறோம் பார்த்திங்கன்னா இது லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே கடை, ரைட் சைடில் இருக்கிறது மேலே பார்த்திங்கன்னா அந்த பிரசாதம் தர ஏரியா. அது நம்ம வேணுன்னா வாங்கிக்கலாம். லட்டு, முறுக்கு, அதிரசம் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்திங்கன்னா முருகன் இருப்பார், அதுக்கப்புறம் பிள்ளையார் இருப்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நம்ம சிவன் இருப்பார். சிவன், விஷ்ணு, பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 சிலையும் ஒன்றா இருக்கிற மாதிரி தான் கருவறை இருக்கும். உண்மையிலே இது ஒரு அதிசயமான கோயில் தான் நான் சொல்லுவேன். நீங்களே பாருங்கள், அந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப இயற்கையாக இருக்கும். டேம் பாருங்க பார்த்திங்கன்னா டேமுக்கு பின்னாடி தான் இந்த கோயில் இருக்குது. நல்லா இருக்குது. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த இடமும் சரி, அந்த லொக்கேஷனும் சரி. எனக்கு நேச்சர்னாலே ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் இந்த மாதிரி நேச்சர் பிளேஸ்னால் நான் சொல்லவா வேணும், எனக்கு அங்கேருந்து வர மனசே கிடையாது. அந்தளவுக்கு ரொம்ப அழகாக பிரம்மியமாக சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்தளவுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு.
மக்களும் சரி யாரையும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. மக்களும் ரொம்ப நீட்டாக இருந்தாங்க. யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க என்ஜாய் பண்ணுறத அவங்க என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டு வேண்டுதல்லாம் வச்சுருந்தாங்க. வேண்டுதல் நிறைவேற்றிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ நடந்து போகிறது பார்த்திங்கன்னா இதான் ஃபால்ஸுக்கு போகிற பாதை. நம்ம இங்கேருந்து உள்ளே என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். என்னோடய வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்பத்தண்ணா தான். Thank you சம்பத்தண்ணா, நீங்கள் இல்லைன்னா இந்த வீடியோ எடுத்திருக்க முடியாது.
அப்படியே நடந்து போங்க சிவா.
என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 5 ரூபா டிக்கெட்டு. இங்கே தான் விதிமுறையெல்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு தான் மேலே போகணும். மேலே போகிற பாதை பார்த்திங்கன்னா ட்ரெக்கிங் மாதிரி இருக்குது. நம்ம மலை மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருக்குது. ட்ரெக்கிங்னோடனே நீங்கள் பயப்பட தேவையில்ல, என்னடா படி இல்லாமல் நம்ம ஒரு கரடு முரடான பாதையில் ஏறி போகணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்ல.
இறங்கி மொதல் போட்டப்ப நம்ம அங்கே தான் போயிட்டு இருக்கோம்.
எல்லா இடத்துலையுமே படிக்கட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
நானும் என் லவ்வர்ஸ் வாங்க.
நம்ம வந்து படிக்கட்டில் ஏறி போகிறப்பையும் சரி இறங்கி வரப்பையும் சரி கொஞ்சம் பார்த்து கவனமாக போகணும். ஏன்னா கீழே எல்லாமே பள்ளம்தான். கொஞ்சம் நம்ம ஸ்லிப் ஆனாலுமே நம்ம கீழே விழுந்துருவோம். இப்போ நம்ம போகிறது தான் பாதை.
இந்த லொக்கேஷன்
உண்மையிலே ரொம்ப இயற்கை சூழ்நிலை நிறைந்த இடமா இருந்துச்சு. அடர்ந்த காடு, கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, ஏதாவது ஒரு விலங்கு வந்துருமா அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் பரவாயில்ல, நானும் என் ஃப்ரெண்டும் அப்படியே பேசிக்கிட்டே நாங்கள் போயிட்டோம். நீங்களே பாருங்கள் அந்த இடம்லாம் எப்படி இருக்குது எப்படின்னு என்னன்றதை நீங்களே பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.
சூப்பராக என்ஜாய் பண்ணுவோம்.
உண்மையிலே சொல்கிறேன், சூப்பரான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க யாருமே.
நீங்களும் அதை வெயிட் பண்ணி பாருங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. போகிற வழியில் ஆட்டுக்குட்டி, அப்புறம் மாடு, குரங்கு இதெல்லாமே இந்த வீடியோவில் வரும். எல்லாத்தையும் பாருங்கள், பார்த்து ரசிங்க. அப்புறம் என் சம்பத்தண்ணாவை முன்னாடி நடக்க சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ எடுத்தேன். அந்த தண்ணி சவுண்டும் சரி, அந்த மரமும் சரி, அந்த இருக்கிற இடமும் சரி, அவ்வளோ பிரம்மியமாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எங்களுக்கே மனசு இல்லை, என்னடா அப்படின்ட்டு நாங்களே போயிட்டே இருக்கோம். எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் மலை மேலே ஏறி போகிறது. அதுக்கப்புறம் தான் ஃபால்ஸ் வரும். அது வரையும் நம்ம இயற்கையை ரசிச்சுட்டு போகலான்ட்டு நாங்கள் நடந்து போய்கிட்டே இருந்தோம், நானும் சம்பத்தண்ணாவும்.
பாருங்க மக்களே, இங்க ஒரு அழகான இடத்தெல்லாம் பார்க்காம ட்ரிப்பு போயிட்டீங்கன்னா யாரும் என்ன சொல்லுவாங்க? வந்து பார்த்து நல்லா லைஃப் என்ஜாய் பண்ணுங்க மக்களே. இங்க பாருங்க, அங்கங்க ஆட்டுக்குட்டிலாம் இருக்கு, குட்டி ஆடு எல்லாமே இருக்கு. பார்த்துக்கலாம். இன்னொருத்தவங்க பாருங்க, எங்கே ஏறி நிக்கிறான் பாருங்க. அதான் எங்கே ஏறி நின்று இருக்கான் பாருங்க. தொங்க கேட்கறானா பாருங்க. இருங்க, நானும் வரேன்.
ம். ம். ஈரம் உள்ள இறங்கணும். ப்ரோ வீடியோ போடுங்க.
ப்ரோ இப்படி வாங்க. இல்லை. டேய், இவன் தான் ரூபராஜ், இவன் தான் ராஜகுமாரன்.
உள்ளே ஒரு வழியாக ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். நாங்கள் உள்ளே போய் குளிக்க போகிறோம். எப்படி குளிக்கிறோம் அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. வாங்க, முடிஞ்சிச்சுன்னா இன்னும் உங்களுக்கு ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நானும் இந்த வழியாக தான் போகிறோம். ஃபால்ஸ்
வாட்டர் ஃபால்ஸ் அது என்ன ஃபால்ஸுன்றதை நீங்களே கண்டுபிடிங்க. ஓகே.
பாத்தீங்கன்னா நம்ம வாட்டர் ஃபால்ஸ் சமைச்சவர் தவறுவாரு, நான் தவற மாட்டேன். எனக்கு நீச்சல் தெரியாது. நம்ம நண்பர்லாம் உட்காந்துருக்காரு, அவரெல்லாம் கேட்சப் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அவர் உள்ள இருந்து இருக்கு. குளிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். தண்ணி. சகோ இங்க பாருங்க, இந்த ஆய் சொல்லுங்க. திருமூர்த்தி மலை வாட்டர் ஃபால்ஸ் உங்களை அன்போடு வரவேற்கிறது. Welcome மக்களே. கம்மி பண்ணுங்க, நான் எடுக்கிறேன், நீங்க போங்க. பேக் விடுங்க. ம், நீங்க போங்க. கட் பண்ணிடுங்க சகோ.
இதுவே நல்லா இருக்கு சகோ, உள்ள போய் எடுக்கிறத விட. போட்டோ எடுக்கிறேன், போட்டோ வீடியோ ரெண்டுமே எடுக்கிறேன்.
ஒரு வழியாக நாங்கள் ஃபால்ஸ் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். அங்கேருந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே குளிக்க போகலான்னு சொல்லிட்டு நாங்களும் ரெடி ஆகிட்டோம். உண்மையிலே சொல்கிறேங்க, ஐஸ் கட்டி மாதிரி இருந்துச்சு தண்ணி, செம்ம ஜில்னஸ்ஸு. கால் வைக்கிறதுக்கே அவ்வளோ இதாக இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, குளிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சம்பத்தண்ணாவும் ஒரு குளியலை போட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் ரிட்டர்ன் வந்துட்டோம். வரப்போ தான் அந்த வீடியோ எடுத்தோம்.
சகோ
உண்மையை சொல்லணுன்னா அந்த இடத்துலேருந்து வர்றதுக்கு எங்களுக்கு மனசே இல்லை, வேறு வழி இல்லாமல் தான் வந்தோம். அந்தளவுக்கு ஒரு இயற்கை சூழ்நிலை நிறைந்த ஒரு அழகான இடம்னு சொல்லலாம். அப்புறம் ரிட்டர்ன் அப்படியே நாங்கள் மறுபடியும் பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் அப்படியே கிளம்பிட்டோம்.
ரொம்ப நன்றிக்கா.
கட் பண்ணி வைங்க.
பாவம் அண்ணன் எங்களுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த இடம் நல்லா இருக்குது உண்மையிலே. அப்புறம் பொள்ளாச்சி ஹைவேஸ் வந்துட்டு பொள்ளாச்சியிலேருந்து மறுபடியும் நம்ம கோயம்புத்தூருக்கு வந்தாச்சு.
அவர் நமக்கோசரம் நின்ட்டாரு.
சரி நம்ம அப்படியே கோயம்புத்தூர் மட்டும் போகலான்னா என்ன, இடையில எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வர வழியில் பக்கமாக இருக்கிற ஒரு லேக்குக்கு போயிருந்தோம்.
அவர் நம்ம வர்றனால நின்ட்டாப்ல.
இதுதான் இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. இது எல்லாமே நம்ம தமிழர் பாரம்பரியம் அப்படின்ற மாதிரி ஒரு ஹெட்டிங்லாம் போட்டு நல்லா வச்சுருந்தாங்க. தமிழர் விழா அப்படின்னு சொல்லிட்டு காளை அடக்கிறது, பொங்கல் பானை வைக்கிறது, பரதநாட்டியம் ஆடுறது, அந்த மாதிரி சிலைலாம் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லேக்கில் பார்த்திங்கன்னா வெட்டிங் ஷூட்டிங்கு இந்த மாதிரிலாம் நிறையா எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு கொஞ்சம் ரசிச்சுட்டு அப்புறம் சகோ வந்து இயற்கையை ரசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. டைட்டானிக் படம் ஹீரோ மாதிரி அவர் பாட்டுக்கு நின்று இயற்கையை ரசிச்சுட்டு இருந்தார். அவருக்கே தெரியாமல் வீடியோவை எடுத்துகிட்டு இருந்தேன் நான். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த காற்று அதிகமாக அடிக்கிறதுனால அந்த தண்ணியில் இருக்கிற இது பார்த்திங்கன்னா நமக்கு கடல் மாதிரி அலை மாதிரி தெரியும். இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா நம்ம வீர விளையாட்டு, ஐ மீன் தமிழர்களின் பாரம்பரிய வீரம் மிகுந்த ஜல்லிக்கட்டு, அதோட ஸ்டேச்சஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அங்கே நின்றுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு நமக்கே ஒரு பிரமிப்பாக இருக்குது. பரவாயில்ல, தமிழ்நாடு நம்மளோட பாரம்பரியத்தை மறக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. இப்படி தான் கிடைக்கிற டைம்லலாம் ஊர் சுற்றிக்கிட்டு லைஃப்பை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் முடிஞ்சளவு உங்களுக்கு கிடைக்கிற டைமை கொஞ்சமாச்சும் கொஞ்சம் ட்ராவலுக்கு நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா உங்களோட லைஃப்பும் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்படிக்கு நான் உங்கள் இயற்கை காதலன். நாம் அழிந்தாலும் நம் சரித்திரம் அழியாது.